அண்ட் கண்டிப்பாக வடக்குப்பட்டி ராமசாமி மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும்னு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துட்டு அவங்களோட ரிவ்யூஸ், நிறைய டேரக்டர்ஸ் படம் பார்த்தீங்க. அவர் யூஸ்வலாக வந்து ஒரு படம் பார்த்தா யாருக்குமே காட்ட மாட்டாங்க. பட் கார்த்திக் யோகி வந்து I think is very confident டேரக்டர்னு சொல்லுவேன். That's why is ரொம்ப ஓப்பனாக நிறைய சஜஷன்ஸ் இருக்கட்டும். என்கிட்டே வந்து மச்சான் படம் பாருன்னு சொல்லிட்டு 2 மாசமா சொல்லிட்டு இருக்காரு. பட் சரி, அவர் இன்னொரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் படம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ரிலீஸ் அன்னைக்கு பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக டிக்லோனா வந்து இதே தியேட்டரில் தான் வந்து அந்த ப்ரிவியூ ஷோ இருந்தது. உண்மையிலேயே பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் இந்த படம் ஆக்சுவலாக வந்து அசம்பிள் பண்ணும்போது santhanam சார் சொன்ன மாதிரி பெரிய பட்ஜெட்டு, என்ன மச்சான் என்ன பண்ணலாம், எல்லாருமே வந்து சுருக்கி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தார் சார். நான் சொன்னேன் வெயிட் பண்ணு மச்சான் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நம்மளே பண்ணிடலாமா? நான் சொன்னேன் ஏற்கனவே நீ நிறைய பண்ணிட்டு இருக்க, இதுக்கு மேலே நீ வந்து எவ்வளோதான்டா தாங்குவ, நீ வெயிட் பண்ணு, நல்ல ஒரு ப்ரொடியூசர் வருவார், நீ வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் லக்கிலி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு Vishwaprasad sir, People Media Factory வந்து it's blessing தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய படங்கள் வந்து தெலுங்குல பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய படங்கள் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் யூஎஸ்ல இருக்கு. என்னோட படங்களே நிறைய யூஎஸ்ல டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காரு. அது தாண்டி கதையை நம்பி அந்த ப்ராஜெக்டை நம்பி எடுக்கிற ஒரு ப்ரொடியூசர் தான் சொல்லுவாங்க. So thank you sir, thank you for coming to Tamil industry. We need producers like you. அது உண்மை. அது இல்லாமல் அவரோட சக்ஸஸ் ரேட் நீங்கள் தெலுங்குல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய high, very high success rate. So அதுதான் அவரோட கான்ஃபிடன்ஸ் நான் சொல்லுவேன். So thank you once again sir. இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹிட் ஆகும்னு நம்பிக்கை இருக்குது. All the best sir. And வேற யாரை பற்றி சொன்னால்
இல்லை இல்லை, சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக ஆர்யா சார் பற்றி ஒரே விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த படத்துக்கு வந்து ஆக்சுவலாக ஆர்டிஸ்ட் ஹீரோயின் வந்து தேடி கொடுத்தது ஆர்யா சார் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஹீரோயின் தேடும் போது கிட்டத்தட்ட ஒரு 20 ஹீரோயின் லிஸ்ட், மச்சான் இது ஓகேவான்னு பாரு, இது ஓகேவான்னு பாரு. காதர் பாஷா ஷூட்டிங்ல இருந்தா எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க சித்தி நானே கூட கேட்டாங்க. டேட்ஸ் மிஸ் ஆச்சு. அது பயங்கர சீரியஸாக ஃபாலோ பண்ணி டேட்ஸ் எல்லாருமே ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி இவங்க ஓகேவான்னு கேளுனாங்க. அண்ட் ஃபைனலாக வந்து இவரோட அடுத்த படத்தோட டைரக்டர் மனு ஆனந்த் அவர் தான் வந்து மேகா ஆகாஷ் உள்ள கொண்டு வந்தது. So thanks a lot for that. And இன்னைக்கு வரைக்கும், அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் டெய்லி கால் பண்ணி சென்சார் என்னாச்சு, ஆர்ஆர் எப்படி போயிட்டு இருக்கு, எப்போ ரிலீஸ், எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் கால். நான் வந்து எதுவுமே சொல்ல தேவையில்ல. அந்த எப்படி இன்ஃப்ளூயன்சஸ்க்கு வந்து நம்ம ட்வீட் வந்து ஃபார்வர்ட் பண்ணுவோம், அது மாதிரி ஜஸ்ட் ஃபார்வர்ட் பண்ண ஓகே மச்சான் நான் போட்டுறேன் அப்படின்னு. Sir special thanks sir, special thanks, thanks a lot. Santa fans எல்லாம் சேர்ந்து ஆர்யா சார் வந்து பயங்கர கிளாப்ஸ் பண்ணுவாங்க, பயங்கர சப்போர்ட்.
சாந்தா வந்து என்னோட ஸ்பெஷல் ஃப்ரெண்டு, ஸ்பெஷல் பர்சன், எப்போ என்னோட ஃபேவரட் பர்சன் தான் சொல்லுவேன். என்ன மச்சான் சூப்பர் ஸ்டார் போடாமல் விட்டுருக்குறேன்.
இருக்கிற பிரச்சனை பார்த்தா
ஸோ பட் ஏன்னா இந்த ஷூட்டிங் ஆக்சுவலாக போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி, மச்சான் இந்த மாதிரி 65 டேஸ் கண்டினியூஸாக ஷூட்டிங் போக போகிறேன், உடம்பெல்லாம் பக்காவாக வச்சுக்கணும் மச்சான், என்ன மச்சான் பண்ணலாம் அப்படின்னு. காலைல கொஞ்சம் கார்டியோ பண்ணுறான், எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் சொன்னேன், இந்த மாதிரி ஜிம் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்லாம் பண்ணு, ரொம்ப எக்ஸர்ட் பண்ணிக்காத அப்படின்லாம் சொல்லிட்டேன். சரி, அப்புறம் அவர் பொள்ளாச்சி போனோடனே சரி ரொம்ப நாள் ஆச்சே பேசி பார்ப்போம், ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறானான்னு கால் பண்ணி கேட்டேன். என்ன மச்சான் ஏதாவது எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறியாடா, டைம் கிடைக்குதா? ஆமாச்சான் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேன். என்ன பண்ணுறேன்? மேகா ஆகாஷோட டெய்லி ஷட்டில் விளாட்றேன் அப்படின்னா. ஏய் உன்னை எக்ஸசைஸ் தானே பண்ண சொல்றேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்றது, ஹெல்த் கான்சியஸ் பர்சன் தான்.
இல்லை, நீ என்ன சொல்ல வந்தாலும் புரிஞ்சிருச்சு அவங்களுக்கு, நீ சமாளிக்காத.
ஸோ அதெல்லாம் தாண்டி I think for his hard ஒர்க்னு நான் நிறைய சொல்லுவேன். பட் நான் வந்து ரொம்ப பார்த்துருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு சீனாக இருக்கட்டும், இப்போ இவர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பஞ்சாக இருக்கட்டும், நிறைய வேர்ஷன்ஸ் இருக்கும். இப்போ அவங்க டீம் இருக்குல்ல, Prem Sethu, A team, B team, C டீம்னு ஒரு 3 டீம் வச்சிருப்பாரு. ஏ டீமோட பஞ்ச் எடுத்து பி டீம் அவங்களோட அவங்க போட்டி போட்டு ரைட்டிங் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ், இவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோயிங், இவ்வளோ பெரிய காமெடி சென்ஸ் இருக்கிறது வந்து ஒன்லி சும்மா ஒரு ஏதோ நிறைய ஆக்டர்ஸ் இப்போ நம்ம ஆக்டிங்னு வரும்போது சும்மா போய் நம்ம சீனில் கொடுத்தது பண்ணாமல் அதுக்காக மெனக்கெட்டு, அதுக்காக ரைட் பண்ணி, அதுக்கான ஒரு பஞ்சு, அதுக்கான ஒரு இப்போ கரண்ட்ல நடக்கிற இஷ்யூ எடுத்து அந்த இதில் ரெலவெண்ட்டாக பண்ணுறது வந்து it's not easy. But இன்ன வரைக்கும் அது பண்ணிட்டு இருக்காரு. So hats off you brother. இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டான ஒரு ஒரு உள்கூத்து ஒன்று இருக்குது எனக்கு. ஏன்னா நெக்ஸ்ட் வந்து நான், santhanam சார் அண்ட் யோகி சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப நாளாக வந்து மச்சான் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணோம், பேசிட்டு தான் இருக்கிறோம், தவிர ஒன்றுமே செட் ஆகுமான்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணோம். பட் ஃபைனலாக வந்து இவர் வந்து santhanam சார் தான் வந்து யோகி வந்து கரெக்டாக இருப்பார் நம்மளுக்கு, நம்ம சேர்ந்து அந்த படம் பண்ணலாம்.
வெறும் யோகி யோகி சொல்லாதடா, ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு. கார்த்திக் யோகின்னு சொல்றா.
கார்த்திக் யோகி சேர்ந்து ஒரு ஒரு அட்வென்ச்சர் ஃபேண்டசி மாதிரி ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ லுக்கி இந்த படம் பெரிய ஹிட்டானா அது பெரிய போனஸ் எங்களுக்கு தான்.
நிச்சயமா.
So thank you and thanks for inviting and special thanks to Ashwin and Allu Sirish, because ஏன்னா எனக்கு வேறு வேலை, நான் கண்டிப்பாக எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவேன். பட் அதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து இந்த படத்துக்காக வந்து சப்போர்ட் பண்ணது வந்து very very sweet of you guys. Very happy and thank you so much.
Thanks மச்சான். ஆக்சுவலாக ஆர்யா வந்து எப்படின்னா என்னுடைய விஷயம் இப்போ கார்த்திக் சொன்ன மாதிரி என் படம், என்னுடைய படத்தில் ஹீரோயின் மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் அவ்வளோ கேர் பண்ணிப்பான். என்னை பார்த்த உடனே இவனை பார்க்க போகிறனாலே எனக்கு பயமாக இருக்கும். பார்த்தோன்னே என் பாடியை ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம், ஏன் திரும்ப ஏன் இங்கே வெயிட் போட்டுச்சு அதை பண்ண அப்படின்னு. எந்த அளவுக்குன்னா ஒரு தடவை கிட்டத்தட்ட ஒரு 5-6 இயர்ஸ் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். நியூ இயர் அன்னைக்கு ஃபோன் பண்ணேன். சரி வெளியே எங்கே போகுது மச்சான் ஃபோன் பண்ணி அதாவது கேட்கணும், மச்சான் நியூ இயர் பார்ட்டி நடா அப்படின்னா கிளம்பி வந்துரு, 8 o'clock Anna Nagar வந்துரு அப்படின்னா சரி சொல்லிட்டு நானும் கிளம்பி போயிட்டேன். போனால் 8 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரையும் ஃபுட்பால் விளையாட வச்சான் கிரவுண்டில். அப்புறம் 12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் ஸ்விம்மிங் பண்ண வச்சான். அதுக்கப்புறம் 4 மணிலேருந்து விடியகால காலைல 8 மணி வரைக்கும் சைக்கிள் நம்ம ஆர்யா மட்டும்தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த் கான்சியஸ். அதே மாதிரி அக்கறை. இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க நிறைய பேர் ஹெல்த் கான்சியஸில் இருக்காங்க, ஜிம்முக்கு போகிறாங்க, பண்ணுறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் ஆர்யா தான். அதே மாதிரி இந்தியன் சினிமாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் நிறைய ஹீரோஸ் உடம்பு ஏற்றுறாங்க, கட்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. ஆனால் உண்மையிலேயே மச்சான் அடிச்சுக்கவே முடியாது. உடம்புன்னா செதுக்கிறதுல டேரக்டர் சொல்லிட்டாருன்னா அந்த அளவுக்கு டெடிகேஷன். ஆக்சுவலாக ஆர்யா வந்து எந்த ஃபினான்சியரை போய் பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து என்ன தான் கேட்பாங்க, எப்படி இருக்காரு உங்கள் ஃப்ரெண்டு santhanam அப்படின்னுவாங்க. நான் போய் எந்த ஃபினான்சியரை பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் அவங்க என்கிட்ட கேட்கறது உங்கள் ஃப்ரெண்டு ஆர்யா எப்படி இருக்காங்கன்னு. இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்னங்க நீங்களும் ஆர்யா அவ்வளோ க்ளோஸாக, உங்களை பார்த்தா அவரை கேட்குறாங்க, அவரை பார்த்தா உங்களை கேட்குறாங்க. நான் சொன்னேன் அப்படிலாம் இல்லை, இந்த ஃபினான்சியர்ஸ் எல்லாருக்கிட்டையும் 2 பேரும் கடன் வாங்கியிருக்கோம். ஸோ இவனை பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்றானா அப்படின்னு கேட்பாங்க, என்னை பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்றானா சொல்லி கேட்பாங்க அப்படின்னு. அப்போ ஆர்யா தான் சொன்னான், மச்சான் இனி வேலைக்கு ஆகாது இந்த ஃபினான்சர்ஸ் இதெல்லாம், நம்ம ஒன்று பண்ணலாம் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னா, மச்சான் ஒரு தங்கம் மூட்டைடுற வாத்து ஒன்று நான் பிடிச்சிருக்கேன், நம்ம வந்து அந்த வாத்தை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னா. சரி மச்சான்னு எல்லாம் பேசி முடிச்சிட்டோம். அப்போ நான் சொன்னேன், மச்சான் எப்போ மச்சான் அந்த முட்டை போடும் அந்த வாத்துன்னு, பின்னாடி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் மச்சான். நானும் அவனும் அந்த வாத்துக்கு பின்னாடி கை வச்சு பார்த்துக்கினே இருக்கிறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு எங்களுக்கு பின்னாடி பிளட் வந்துன்னு இருக்கு. அப்புறம் தான் நான் சொன்னேன், மச்சான் அந்த வாத்து நம்ம கிட்ட இருந்து முட்டையை எடுத்துன்னு இருக்கு மச்சான் அப்படின்னு. ஆமாண்டா இது தெரியாம. ஸோ இப்போ நிறைய பேருக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிரும், யார் அந்த வாத்துன்னு ஒரு தம்ப்நெயிலு, அது நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இது பண்ணிட்டு இப்போ அதான் சொன்ன மச்சான் போதும் ஃபினான்ஸ் வாங்கினது, நீ இந்த மாதிரி எடுத்ததை வட்டி கட்டுறது கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிடி ரிட்டர்ன்ஸ் 2 பண்ணுறோம். ஆனந்த் பிரேம் ஆனந்தோட மச்சான் தான் பண்ணுறான் அந்த படத்தை.
ஸோ அந்த படத்தை எவ்வளோ செலவானாலும் என்ன பட்ஜெட்னாலும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நீ ஜாலியாக போய் செம்ம கலாச்சாரம் நடின்னு சொன்னான். ஸோ அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. அதுக்கப்புறமா என்ன சொன்ன மச்சான், நீ இதெல்லாம் விட்டு ஒரு ஜாலியாக கலாச்சாரம் ஒன்று பண்ணுறா அப்படின்னா அது உன் கூட காம்போவில் பண்ணதாண்டா செட் ஆகணும். அப்போ நாங்கள் டேரக்டர் தேடிக்கிட்டே இருந்தோம். அப்போ கார்த்திக் யோகிட்ட பேசிட்டு இருந்தேன். இந்த படம் பண்ணும்போது ஃபுல்லாக இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவேன். என்ன ஆரியா வச்சு ஒன்று யோசி, ஒன்று பேசலாம், ஒன்று பண்ணலாம். நாங்கள் பேசி பேசி ஒரு ஐடியா ஒன்று செம்ம ஐடியா கிடச்சிருக்கு. ஸோ கார்த்திகோட டைரக்ஷனில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம். அது உங்களுக்கு செம்ம ட்ரீட்டாக இருக்கும். ஏன்னா பாஸ் என்கிற பாஸ்கரன் 2வை அடிக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். என்ன எனக்கு கீழே போட்டியா வந்து ஏதாவது ஒரு ஸ்லாப்ஸ்டிக் காமெடி ஒன்று பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. அந்த படத்தில் அவர் போட்டுக்கோ. ஓகே போ. ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த பாஸ்ங்கிற பாஸ்கரன் அந்த காம்போவை அடிக்கிற மாதிரி ஒரு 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 செம்ம கலாச்சாரான படமாக இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் என் நண்பன், ஆர்வ நண்பன் ஆர்யா தான். எப்போ எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஒத்துமையை விட எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு இது பார்த்தீங்கன்னா, எப்போ நான் ஃபோன் பண்ணி எதை சொன்னாலுமே மச்சான் இந்த படம் ஹிட் ஆகணும், இது பண்ணணும், உடனே இன்ஷா அல்லா இன்ஷா அல்லான்னுவான். 5 முறை தொழுதுவான், அல்லா அல்லான்னு அல்லா மேலே இதுவாக இருப்பான். நான் இந்த சைடு சிவா சிவா சிவ சிவான்னு சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் அவனும் சேர்ந்து நான் மாஸ்க்கு போயிருக்கேன், என் கூட சேர்ந்து அவன் கோயிலுக்கு வந்திருக்கான். நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஒத்துமையாக இருக்கோம். Not only cinema கிடையாது, அது மீறி தாண்டி எல்லாத்துக்குமே. ஸோ அது எங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வாரம் தான் நினைக்கணும். ஸோ ரொம்ப thanks மச்சான். இன்னைக்கு வந்து ரொம்ப நேரமாக இங்கே உட்காந்துட்டேன், நான் பக்கத்தில் கூட உட்காரல, நான் இங்கே இருந்துட்டேன். ஸோ thanks மச்சான், thank you, thank you, love you.
Thanks bro, thanks a lot.
Thank you.
நாங்கெல்லாம் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கோம். Thank you so much Arya அவர்களுக்கு. அதாவது சார்பட்டா பரம்பரை மாதிரி இன்னும் பல படங்கள் சீரியஸாக பார்த்தோம். பாஸ் என்கிற பாஸ்கரன் 2 அடிக்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் நிச்சயமாக கிரியேட் ஆயிருக்கு. அண்ட் இந்த தருணத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா எப்படி அந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் இந்த படத்தோட மேடையில கிரியேட் ஆச்சோ, அப்ப இந்த படம் February 2 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குமே இருக்கும். மாநகரம் படத்துல டைலாக்ஸ் மூலமா நம்மளோட மனசுல ஒரு ஸ்பெஷலான இடம் பிடித்தவர். டிக்கிலோனா படம் மூலமா நம்மள எல்லாரையும் பாத்தீங்கன்னா பயங்கரமா என்டர்டெயின் பண்ண டைரக்டர் அண்ட் வடக்குப்பட்டி ராமசாமி February 2 நாம எல்லாரும் பார்க்க இருக்கோம். டைரக்டர் கார்த்திக் யோகி அவர்களை பேச அழைக்கிறேன்.
Thanks எல்லாருக்கும் நன்றி. ப்ரெஸ் மீடியா அண்ட் என்னோட ஃபேமிலி, என்னோட friends, N college friends, school friends, cinema நண்பர்கள் அண்ட் santhanam ஃபேன்ஸ் எல்லாருக்குமே நன்றி. ஸோ இது வந்து ஆக்சுவலாக டிக்கிலோனா படம் பண்ணோம். படம் பண்ணிட்டு அது கோவிட் டைமில் ரிலீஸ் ஆச்சு. இதே சத்யம் தேட்டரில் வந்து ஒரு ஷோ ஒன்று போட்டோம்.
அந்த ஷோவோட ரெஸ்பான்ஸ் வந்து இன்னும் என்னோட மைண்டில் அப்படியே நின்றுட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து அது ரெஸ்பான்ஸ் இருந்தது. அண்டு அதுக்கப்புறம் சரி ஒரு தேட்டருக்குள்ள ஒரு படம் பண்ணுவோம், தேட்டர் ரிலீஸ்க்காக ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குரு குரு ஸ்பாட்டில் பேசினோம். பேசி வந்தது தான் இந்த வடக்குப்பட்டி ராமசாமி. அண்ட் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட பட்ஜெட் ஸ்கேல் வந்து உண்மையாகவே ரொம்ப பெருசு. அந்த பட்ஜெட் ஸ்கேல் பெருசு இருக்கிறதுனால யார் சரி எப்படி அதை பண்ண போகிறோம் அப்படின்னும் போது அண்ணன் தான் சொன்னார், வேறு ப்ரொடக்ஷன்ஸ் போனோம், பட்ஜெட்ஸ் ரொம்ப பெருசாக இருந்தது. அண்ணன் சொன்னார், நீ பீப்புள் மீடியா ஃபேக்ட்ரி போய் பாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஆல்ரெடி எனக்கு டிக்லோன கேமராமேன் வந்து சொல்லியிருக்காரு, ப்ரோ பீப்புள் மீடியா ஃபேக்ட்ரி பற்றி எனக்கு தெரியும் ப்ரோ, மொட்டை மாடி பயங்கர பெருசாக இருக்கும் ப்ரோ அந்த ஆஃபீஸில் அப்படின்னாரு. மொட்டை மாடி பெருசாக இருக்குன்றாரு, எனக்கு புரியல என்னடா சொல்கிறாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் இல்லை ப்ரோ செம்ம மொட்டை மாடி ப்ரோ, வேற லெவலில் இருக்கும் ப்ரோ அப்படின்னாரு. என்னடா சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவர் அந்த உண்மையாகவே அந்த ஆஃபீஸ் பெருசாக இருந்தது. உண்மையாகவே ஆஃபீஸ் மொட்டை மாடிக்கு போகலன்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்கத்து ரூம்ல வந்து பார்த்துருக்காருன்னு நினைக்கிறேன். மொட்டை மாடி மட்டும் அவ்வளோ பெருசாக இருந்திருக்கு. உள்ளே போய் பார்த்தேன், 3 ஃப்ளோருக்கு ஆஃபீஸு பயங்கர பில்டப்பாக இருந்தது. அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஆஃபீஸ்க்கு போகிற வழியை யார் கொண்டு வந்தாருன்னா மிஸ்டர் நட்டி. அவர் வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே பார்த்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன்மதன் படத்துலேருந்து santhanam சார் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இங்கிலீஷில் பேசினார், ஆனால் உண்மையாகவே தான் வல்லவன் படத்தில் வருவார். அவர் ஆர்டிஸ்ட்டு. அவரும் பீப்புள் மீடியா ஃபேக்டரியில ஒரு படம் பண்ணியிருக்காரு. அவரும் அவங்களோட ஃப்ரெண்டும் வந்து கதை கேட்டாங்க. கேட்டுட்டு விழுந்து வந்து சிரித்து பயங்கர என்ஜாய் பண்ணி மறுநாளே ஃப்ளைட்டை பிடிச்சி கூப்பிட்டு போயிட்டாரு அங்கே அந்த மொட்டை மாடி ஆஃபீஸ்க்கு. அந்த ஆஃபீஸ் போய் பார்த்தா அவ்வளோ பெருசாக இருக்குது. விஸ்வபிரசாத் சாருக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சார் வந்தார். பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரிக்டான அந்த ஒரு எல்லா பேங்க் ஆஃபீஸ், பேங்க்லேயே ஒரு மேனேஜர் இருப்பாங்க தெரியுமா, எப்படியும் லோன் ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்களா, அந்த மாதிரி ஒரு மேனேஜர் மாதிரி பக்கா கெட்டப்பில் பயங்கர ஸ்ட்ரிக்டாக வந்திருந்தார். வந்துட்டு உட்காந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நான் தமிழில் சொல்லட்டுமா இங்கிலீஷில் சொல்லட்டுமா ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி 2 நிமிஷம் பேசினேன். நீங்கள் தமிழே சொல்லுங்க தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நல்லா தமிழில் பேசினார். ஸோ கதையை கேட்டுட்டு வந்து பட்ஜெட் சொன்னோம். பட்ஜெட் சொல்லும்போது யோசிச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நட்டிகிட்ட சொல்லிட்டு வந்தார். இப்போ நட்டி வந்து ஒரு விஷயம் சொன்னார். நான் உண்மையாக ஷாக் ஆகிட்டேன். இல்லை இப்போ பிரதர், இந்த படத்தோட பட்ஜெட் வந்து இப்படி இருக்குது, அவர் பண்ணுறதா இருந்தால் மினிமம் வந்து 50-100 கோடியில் தான் பண்ணுவேன்னு சொல்கிறாரு அப்படின்றாரு. எனக்கு என்ன சொல்கிறதே புரியல. ஏன்னா அவர் சொன்ன பாயிண்ட் ரொம்ப கரெக்டு. ஏன்னா அவர் பண்ண படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 50, இப்போ கூட பிரபாஸ் சார் வச்சு ஒரு பெரிய படம் ஆன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே இந்த 100 க்ரோஸ் தான். அவர் ஒரு வேலிட் பாயிண்ட் சொன்னார். ஏன்னா 15 இந்த ஒரு என்ன சொல்றது, இந்த 15 வருஷமாக அவரோட கெரியரில் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அவர் பார்த்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, எல்லா படத்துக்கும் ஒரே உழைப்பு தான், அது பெருசாக பண்ணால் பெரிய லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். But was very kind enough to accept this film. இந்த படம் இந்த பட்ஜெட்லையும் இதுவும் இப்போ தமிழில் ஒரு பெரிய பட்ஜெட் தான், இதில் நான் இறங்கி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்ணார். Thanks Viswa sir, from my bottom of the heart for accepting this film. And before you IVY co producers and Icon Music, இவங்க எல்லாருக்கும் நன்றி. அண்ட் என்னோட என்டையர் கேஸ்ட் அண்ட் குரூப், நேரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு thanks. ஏன்னா கிட்டத்தட்ட 63 நாள் ஒரே இடத்துல இருந்து டோட்டலாக வந்து மாற்றி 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 ஷூட் பண்ணோம். அதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அண்ணனை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு 2 மினிட்ஸ் கொடுங்க. என்னோட டேரக்ஷன் டீம் மட்டும் நான் வந்து மேடை ஏற்றிக்கிறேன். ப்ளீஸ் டக்குன்னு வாங்க டாடி, சீக்கிரம் வாங்க ப்ளீஸ். சீக்கிரம் டேரக்ஷன் டீம் மட்டும் ப்ளீஸ். ஏன்னா அவங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை. உண்மையாகவே இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்காங்க. டைரக்ஷன் டீம் கொஞ்சம் உடனே வாங்க. அண்ட் இந்த படத்தோட screen play writers Vignesh Babu, Vignesh Venugopal அவங்களும் வாங்க. அவங்க என்னோட டிக்லோனா படத்தோட அசோசியேட் டைரக்டர்ஸ், அவங்களும் வாங்க ப்ளீஸ். கொஞ்சம் கிளாப் பண்ணலாம் எல்லாருமே. ஏன்னா இந்த படத்துக்காக அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்காங்க. அண்ட் விக்னேஷ் வேணுகோபால், விக்னேஷ் பாபு இவங்க தான் screen play writers of this film. டிக்லோனாக்கு என்ன பண்ணாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து அசோசியேட் ஒர்க் பண்ணல. போன படத்தில் ஒர்க், இவங்க ராமோட சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க. அண்ட் ஜி செந்தில் ஜி, இவர் வந்து கோ டைரக்டர். கோமாளி, மாநகரம் போன்ற படங்கள்லாம் கோ டைரக்டர் ஒர்க் பண்ணுற நம்மளோட ஒர்க் பண்ணிருக்காரு. ஆல்பின் கோட் சூட் போட்டிருக்காங்க, எல்லாருமே தெரியும்னு நினைக்கிறேன். Associate Amalraj, associate Deepak, AD Sasi, KPD Dinesh, Theepatti Dinesh, Hari, Nelson, Ajith, associate Prem, Sudhan, Manjunath. அதில் வந்து எல்லாருமே என்னோட பசங்க தான். சுதன் பற்றி மட்டும் நான் ஸ்பெஷலாக சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் வந்து ஆக்சுவலாக ஆஃபீஸ் பாய் உள்ளே வந்தார். எனக்கு ஒர்க்கு பிடிச்சி இந்த படத்தில் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய வளர்ச்சி. எல்லாருமே மிகப்பெரிய டேரக்டர் ஆகணும். I thank you from the bottom of the heart. Thanks, thanks sir.
உங்க எல்லாருக்கும் உண்மையிலே என்னுடைய மனமார்ந்த நன்றி. தனித்தனியாக சொல்ல முடியாது. 65 நாள்ல இந்த படத்தை முடிச்சதுக்கு முக்கிய காரணம் ஏன்னா கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 பேர், 700 பேர் அந்த மாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் கையில் தீப்பந்தத்தோட ஓடி வருவாங்க. ஓடி வர ஃபோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டைரக்டர் என்னன்னா கொளுத்திட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வருவாங்க அப்படியே கொ. ஸோ இவங்க தான் இருந்து இருந்து இருந்தால் கண்ட்ரோல் பண்ணி இவ்வளோ பெரிய படத்தை நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். அதுக்குள்ள நடந்த ஆக்ஷன் பிளாக் இது எல்லாத்தையுமே 65 டேஸில் முடிக்கிறதுக்கு முக்கிய காரணம். உண்மையிலே உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you.
Thanks லாடா, thanks லாடா, இருக்கலாம்டா. அண்ட் கடைசியாக என்னுடைய அண்ணன் டார்லிங் santhanam அண்ணனை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். உண்மையாகவே ஃபஸ்ட்டு டிக்கிலோ நான் போய் பார்த்தேன். Thanks, thanks, thanks அண்ணா. சரி, அவர் பேசணுமா?
டார்லிங்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லி கிளாப்ஸ்.
ஒரு 2 மினிட்ஸ், 2 மினிட்ஸ் கொடுங்க ப்ளீஸ். 2 நிமிடம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிக்கிலோ நான் படத்தில் முத முதல்ல நான் பார்த்தேன். ஆஃபீஸில் சைலண்டாக செட்டில்டாக உட்காந்துட்டு இருந்தாரு. என்ன என்ன நினைச்சாருன்னு தெரியல. எது கதை சொல்லி முடித்தேன். வெளியில வந்துட்டு ராஜ், ரமேஷ், சினிஷ் அவங்களுக்கும் நான் அந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். கேஜிஆர் அவருக்கும் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். அவங்களாம் தான் அந்த படத்தை காயின் பண்ணது. முக்கியமாக அந்த படத்தோட ப்ரொடியூசர் கேஜிஆர் அண்ட் சினிஷ். அந்த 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 டைமில் வந்து பார்த்தாரு படத்தை. என்னை பார்த்துட்டு எது என்ன சொன்னான்னு தெரியல, நான் அவனோட படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்காரு போல இருக்கு. அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவ்வளோ சப்போர்ட் இந்த வடக்குப்பட்டி ராமசாமி வரைக்கும். ஒரே ஒரு மற்றபடி படத்தில் நடிக்கிறது எல்லாமே நீங்கள் படம் பார்த்துருவீங்க, அது உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்லிக்கிறேன். டிக்கிலோ நான் முடிச்சுட்டு என்னடா படத்தை பண்ண போறேன்னு சொல்லி கேட்டது, இல்லை நான் ஒன்று தேட்டருக்குலாம் ஒன்று பண்ணலானே, சரி நான் ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரே விஷயம் சொன்னார். எப்படா ஃபினான்ஸ்லாம் எப்படா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார். போயிட்டு இருக்கேன், அப்படியே போயிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. எதுவுமே யோசிக்கல. குலு குலு ஷூட்டிங் ஸ்பாட்னு நினைக்கிறேன். கூப்பிட்டு கார்த்தி இருந்தால் ஒரு 10 லட்சம் வச்சுக்கோன்னு சும்மா கொடுத்தாரு. எதுக்கு என்ன யோசிக்கமா தெரியல, சும்மா செலவுக்கு வச்சுக்கோன்னு சொன்னாரு. அதை நான் அட்வான்ஸாக யூஸ் பண்ணி ஒரு கார் வாங்கிட்டு வந்து அண்ணன் வீட்டுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நிறுத்தினேன். ஸோ அண்ணன் வந்து இந்த மாதிரி சைலண்டாக நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அதை யாரோ ஒருத்தர் சொல்லி தானே ஆகணும், அது நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இன்னைக்கு வரைக்கும் என்ன மாதிரி இல்லை, எத்தனை அவர் கூட வேலை பார்த்த எல்லா டேரக்டர்ஸும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. பிரேம் கேட்டால் தெரியும், அவர் ஒரு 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 ஊரே கட்டி சோறு போட்டுட்டு இருக்காரு. அண்ட் அவருக்காக நான் ஒரே ஒரு இன்டர்வியூல ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க, எதுக்கு மறுபடியும் santhanam தானே? நான் திருப்பி சொல்ல, மறுபடியும் நான் santhanam தான் பண்ணுவேன், மறுபடியும் மறுபடியும் நான் santhanam தான் பண்ணுவேன். ஏன்னா அந்த பாண்டிங் இருக்கும் போது நம்ம ஏன் வெளியில நம்ம இது பண்ணுவோம்? எல்லா டீமா சேர்ந்து இன்னும் நிறைய சேர்த்து ஆர்டிஸ்ட் சேர்த்து இன்னும் பெருசா பண்ணுவோம். And thanks lot for opportunity, really thanks thanks thanks. நான் லவ் you, நான் லவ் you all. படத்தை தேட்டரில் வந்து பாருங்க. அண்ட் யாராவது பேரை நான் சொல்ல மறுத்துதான் என்னை மன்னிச்சுக்கோங்க. அண்ட் எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ப்ரெஸ் அண்ட் மீடியா ரொம்ப thanks. 2 மினிட்ஸாக இருக்கு, ஸோ முடிச்சுக்கிறேன். நன்றி நன்றி நன்றி, வணக்கம், thank you.
Thanks thanks Karthi. உண்மையிலே நீங்கள் எப்படி எனக்கு ஒரு தம்பியாக இருக்கிறீங்களோ அது மாதிரி என்னுடைய தம்பி தான் சொல்லணும் கார்த்தி. என் மேலே அவ்வளோ பிரியம். ஸோ இந்த கதை பண்ணி எடுத்துகிட்டு வரும்பொழுது டிக்கிலோ நான் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு லைன் வந்து சொன்னார். இந்த லைன் வடக்குப்பட்டி ராமசாமி, இதை கண்டிப்பாக காமெடியாக ஒரு ஸ்க்ரீன் பிளேவோட ஒரு கதையாக இத்தனை காமெடியன்ஸை வச்சு பண்ணுறது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். எனக்கு தெரிஞ்சு பண்ண முடியாதுன்னு தான் நினச்சேன். பட் போய் உட்காந்து சின்சியராக எழுதி எடுத்துருந்து எனக்கு சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து ரெண்டு பேர் படம் பண்ணால் மட்டும் என்னுடைய கொஸ்டின்ஸோ இல்லை என்னுடைய விஷயத்தை எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். அவங்க சொல்கிறத பண்ணால் போதும், இது செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும்னு மட்டும் தெரியும். ஒன்று வந்து பிரேமானந்த் என்னோட டீம்ல இருந்து போன அவங்களுடைய டைரக்ஷனு, அடுத்தது கார்த்திக் யோகி தான். அவ்வளோ ஹியூமர் இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த படத்தில் நீங்கள் கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருமே எப்படி டிடி ரிட்டர்ன்ஸில் ஒர்க் அவுட் ஆச்சோ அதே மாதிரி இதில் எம்எஸ் பாஸ்கர் சார்லேருந்து பிரசாந்த்லேருந்து கூல் சுரேஷ்லேருந்து மாறன்லேருந்து எல்லாருமே ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் தேட்டரில் வந்து பார்க்கும்போது 2 மணி நேரம் போர் அடிக்காமல் ஒரு கதையுள்ள ஒரு கருத்துள்ள ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே உள்ள ஒரு படத்தை பார்த்த மாதிரி இருக்கும். எனக்கு இப்போ ஆஃப்டர் டிடி ரிட்டர்ன்ஸ் மறுபடியும் எனக்கு ஒரு ஹிட்டு தேவைப்படுது. அந்த ஹிட்டு நிச்சயமாக கார்த்திக் மூலமாக கிடைக்கிறது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து கார்த்திக் போனாலும் நாங்கள் விடுற மாதிரி இல்லை. ஸோ ஆர்யா தான் சொன்ன மாதிரி அவனை இப்போவே பிடிச்சி வை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி. அது மட்டும் இல்லை, கார்த்திக் இந்த படம் ட்ரைலர் வந்ததுக்கப்புறம் நான் பேர் சொல்ல விரும்பல, பெரிய ஹீரோ, பெரிய பெரிய இடத்துல இருந்து கால் வந்தது, கதை இருக்கா லைன் இருக்காலாம் சொல்லி கேட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்கேல் போக வேண்டிய டேரக்டர் தான். பட் எங்களோட ஒரு பாசத்தில் இன்னும் எங்களோட சேர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. So Karthik,
இதுவும் மிகப்பெரிய ஸ்டேஜ் தானே, இதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான்.
so thank you Karthik. So படத்தை நாங்கள் இன்னும் என்னதான் பயங்கரமாக பேசினாலும் ஃபஸ்ட்டு டே நீங்கள் போய் தேட்டரில் பார்த்து நீங்கள் சொல்கிறது தான், நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எனக்கு பிடிச்சிருக்கு, படம் நல்லா வந்திருக்கு, என்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்குறது இந்த படத்தில் இருக்குது, உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப நன்றி. இங்கே வருகை தந்துள்ள மீடியா ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் அவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நானும் கார்த்திக்கும் இந்த மாதிரி ஒரு காம்போவில் இந்த படம் எப்படி இருக்கும், ஏன்னா டிகிலோ நான் தேட்டரில் வரல, தேட்டரில் வருது. கார்த்திக் என்கிட்ட இந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்க. அண்ணா எல்லாரும் நின்றுட்டு உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டு இது மாதிரி வேண்டாம், ஏதாவது பண்ணலான்னு, ஏதாவது கொஞ்சம் பண்ணலான்னு. நான் சொன்னேன் சரி கார்த்திக் பார்ப்போம் ஏறு அப்படின்னு. அப்புறம் மார்னிங் வந்து டக்குன்னு சொன்னேன், சரி நான் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். அப்புறம் கார்த்திகை நீ வான்னு கூப்பிட்டோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் கூட போர் அடிக்காமல் ஒரு ஆடியோ லான்ச் போர் அடிச்சிருக்கோம்னு நினைக்கிற நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரேடியா கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படி ஜாலியாக கொண்டு போகணும்னு எதிர்பார்த்தோம்ல, அதே மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்து இந்த படத்தை 2 மணி நேரம் உங்களுக்கு கலகலப்பாக ஜாலியாக கொண்டு போகணும்னு ஒர்க் பண்ணியிருக்கோம். டெஃபினட்டாக உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அதுக்கப்புறமா இங்கே இவ்வளவு நேரம் இந்த தேட்டர் மட்டும் இல்லை, என்னுடைய லைஃபே எனர்ஜியாக வச்சுக்கிட்டு இருக்க என் உயிரினும் மேலான என் அன்பு சொந்தங்களாகிய என் ரசிகர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதை வழி நடத்திட்டு இருக்க MKS Kumaravel அவர்களுக்கும், மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய தமிழ் பிரபா, புளியந்தோப்பு பிரபா, இப்போ ராமகிருஷ்ணன் போன்ற அனைவருக்கும் மற்றும் முக்கியமாக இருக்கிற எல்லா என்னுடைய தம்பிங்களுக்கும் நன்றி. சும்மா வந்து இதுக்காக கை தட்டாம உண்மையிலேயே இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன், அதுக்கு எல்லாரும் வந்திருக்காங்கன்னு கை தட்டி என்ஜாய் பண்ணீங்கல்ல, ஸோ அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி நிறைய இஷ்யூஸ்லாம் வருது, அதெல்லாம் படத்தில் அது மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே படத்தில் இருக்காது. இது ஒரு ஜாலியான படம். வடக்குப்பட்டி ராமசாமின்றவனோட ஒரு கதை தான் இந்த படமாக கார்த்திக் எடுத்திருக்காங்க. இதில் ராமசாமின்ற பேர் எப்படின்னா கவுண்டமணியோட ஃபேன் கார்த்திக், நானும் கவுண்டமணி சாரோட ஃபேன். டிக்கி லோனான்றது அவரோட டைலாக்கு, கவுண்டமணி சாரோட டைலாக் தான் அடுத்த படம் நானும் ஆர்யா பண்ணுறது ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க கார்த்திக். ஸோ இந்த மாதிரி அவனுடைய ஒரு ட்ரெண்ட் அது. அந்த வடக்குப்பட்டி ராமசாமி நடக்கிற ஒரு கதை மட்டும்தான் இந்த படம். நான் சினிமாவுக்கு வந்தது மக்களாகியவங்க எல்லாரையும் சிரிக்க வைக்கணும், ஜாலியாக இருக்கணும். நீங்கள் 2 மணி நேரம், இது மட்டும்தான் என்னோட வேலை.